இன்றைக்கி ஏபிசி ஜூஸ் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தர போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏபிசி ஜூஸுங்கிறது வந்து அதாவது ரெண்டு வெஜிடபிள் ஒரு ஃப்ரூட் வச்சு நம்ம பண்ணுறது. இது வந்து நம்ம ஒரு ஆப்பிள் எடுத்திருக்கேன், அதுக்கு ஒரே ஒரு சின்ன பீட்ரூட் எடுத்திருக்கேன். ஏன்னா ஒரு ஆளுக்கு தான் நான் பண்ண போகிறேன். அப்புறம் ஒரு நாலு கேரட் எடுத்திருக்கேன் நான். ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தில் வந்து ஒரு பாதி மூடி எடுத்திருக்கேன். அது வேணும்னா எடுத்துக்கலாம், அது போடுவாங்களான்னு எனக்கு தெரில. பட் அது கொஞ்சம் புளிப்புத்தன்மை இருந்ததுன்னா நல்லா இருக்குங்கிறனால நான் எடுத்திருக்கேன். அப்புறம் ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை, ஒரு ஒரே ஒரு பிஞ்சு உப்பு. நம்ம டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணுவோம் அது, அதுக்காக தான். இந்த ஆப்பிள் இருக்கு இல்லையா, அதில் வந்து வேக்ஸ் எல்லாம் இருக்கும்னு சொல்லுவாங்க, ஷைனிங்காக இருக்கணும்னு வேக்ஸ் போடுவாங்கன்னு. அதனால் வாஷ் பண்ணிட்டேன் நான். அது அது தோலை எடுத்துருவேன் நான். இல்லை தோலோட போடுறது பெட்டராக இருக்கும், பட் இதில் வந்து வேக்ஸ் இருக்குங்கிறதுனால தோலை எடுத்துருவேன் நான். இதெல்லாம் வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அப்படியே கூட யூஸ் பண்ணலாம். ஏன்னா வந்து இது அண்டர் கிரவுண்ட் ஃப்ரூ வெஜிடபிள் அப்படிங்கிறனால மண்ணெல்லாம் நிறையா இருக்கும், சரியாக வாஷ் பண்ணணும். இல்லை நடுவில் வாயில் அகப்படும் நர நரன்னு. பீட்ரூட்டு தோலை ஆஸ் யூஸ்வல் நம்ம எடுத்துருவோம். எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாங்க. ரஃப்பாக கட் பண்ணால் போதும், நம்ம வந்து ஃபைனாலாம் அரைக்கணும்லாம் அவசியம் இல்லை. ஃபைனாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ச ஃபைனாக அரைக்கணும்னு தெரியாமல் சொல்லிட்டேன், சாரி. ஆப்பிள்லாம் வந்து நான் கட் பண்ணி ஒன்றாவே போட்டேங்க, மொத்தமாக போட்டு தான் அரைக்க போகிறேன். தண்ணியும் வச்சுருக்கேன் நான். தண்ணி ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது, இது நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு அப்புறம் தான் தண்ணியை போட்டு அதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுக்கணும். எல்லா ஜூஸையும் ஃபுல்லாக அப்படியே சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ஆப்பிள் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நம்ம சாட் மசாலா போட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது ஆப்பிளில் வந்து டார்டாரிக் ஆசிட் நிறைய இருக்குது, நம்ம உடம்புக்கும் நல்லது. கார்போஹைட்ரேட் நிறைய இருக்கிறனால வந்து இது வந்து தினமும் ஒன்று எடுத்துக்கலாம். பட் ரைஸ் எல்லாம் கம்மி பண்ணணும். இது வந்து தினமும் சாப்பிட்றது கீப்ஸ் அ டாக்டர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க இதை. இது வந்து கெராட்டின் நிறைய இருக்குது, விட்டமின் ஏ வந்து இதில் நிறைய இருக்குது, கண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது, ஸ்கின்னு க்ளோ ஆகும். பீட்ரூட் வந்து நம்மளுக்கு பிளட் சர்க்குலேஷனை வந்து நல்லா ஜாஸ்தி பண்ணும், இது ரொம்ப நல்லது. எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாங்க. எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சிடலாம். சர்க்கரை உப்பு எல்லாத்தையும் போட்டு ஒன்றா அரைச்சிட்டு லெமனை மட்டும் கடைசியில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஆயிடுச்சுங்க. பாருங்கள் எந்த மாதிரி இருக்குன்னு, இந்த கலரில் இருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து க நம்ம விட்டு கடைசியில் வந்து லெமன் ஜூஸ் விட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். சுகரு, ஒரு பிஞ்ச் உப்பு எல்லாம் போட்டாச்சு. இதில் பிளட்டு வந்து நிறைய வந்து உற்பத்தி ஆகிறதுக்கெலாம் வந்து நம்ம இதை எடுத்துக்கலாம் அடிக்கடி, ரொம்ப நல்லது தான் இது. ஆக்சுவலி அப்படியே சாப்பிட்றது நல்லது. அது சாப்பிடாம டைம் இருக்காது இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்க இல்லாட்டி வயசானவங்களுக்குலாம் இந்த மாதிரி கொடுக்கலாம். புளிப்பு வேணும்னா நம்ம தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். நான் வந்து போட்டிருக்கேன், கொஞ்சம் புளிப்பு போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால நான் போட்டிருக்கேன். சர்க்கரையும் போட்டேன். சும்மா ஒரு மிக்ஸ் பண்ணுறேன், லெமன் ஜூஸ் போட்டனால ஒரு மிக்ஸ் பண்ணி விட்றேன் அதை.
ம். அவ்வளோதாங்க, டேஸ்டியான ஹெல்த்தியான இந்த ட்ரிங்க் ரெடி ஆகிடுச்சு. இந்த ட்ரை க ட்ரை மூணு வந்து ரெண்டு வெஜிடபிள்ஸு ஒரு ஃப்ரூட் போட்டு பண்ணுற இது ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான். Thank you.
Please do like, share and subscribe our channel and click the all option and tap the bell icon. Thank you.